Pandian Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். என்னதான் இங்கே ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த கதிர் மேலே இங்கே பாண்டியனுக்கு கோபம் இருந்தாலும் இப்போ கதிர் படுற ஒவ்வொரு மன வேதனையவும் பார்த்து கண்கலங்கி போயிருக்கிறாரு பாண்டியன். எந்த தப்புமே செய்யாத என் பையனை விசாரிக்கிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் வெளுத்து வாங்கி அனுப்பி விட்டுருக்காங்க. என் பையன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், நைட்டெல்லாம் தூங்காமல் இருந்ததா கோமதி சொன்னாலே அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனையில் இருந்த பாண்டியன் கதிரை பார்க்கறதுக்காக போக கதிர் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்ருக்காரு. கதிரை பார்த்த பாண்டியனும் பக்கத்தில் உட்காந்து, என் பையனுக்கு இப்படியெல்லாம் ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை. இங்கே கதிர் நல்லா படித்து வருவான், ஒரு பெரிய வேலைக்கு போவான்னு நினச்சேன். ஆனால் என் பேச்சை கேட்காம இப்படி ராஜிக்காக வேலைக்கு போய் இப்போ இந்த நிலமையில இருக்கானேன்னு சொல்லி கதிரை பார்த்து ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகிறாரு பாண்டியன். இனி என் பையன் கதிருக்கு இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது அப்படின்னு நினச்ச பாண்டியன் கோமதி கிட்ட பேசுறாரு. கோமதி, நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ, இனி கதிர் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். இந்த கதிருக்கும் ராஜிக்கும் என்ன பணம் வேணும்னாலும் என்கிட்ட கேட்டு வாங்கிக்க சொல்லு. அவங்க படிப்பு செலவையும் நான் பார்த்துக்கிறேன். கதிரை இப்படி ஒரு நிலைமையில பார்த்து என்னால் தாங்கிக்கவே முடியல. தப்பே செய்யாத என் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமையா வரணும் கோமதி. இவன் நம்ம பேச்சை கேட்டு ஒழுங்காக படிப்பில் மட்டும் கவனம் செலுத்திருந்தா இவனுக்கு இதெல்லாம் ஆயிருக்குமா சொல்லு. அது மட்டும் இல்லாமல் காலேஜில் போய் கதிர் படித்தா மட்டும்னு சொல்லி நாளையிலேருந்து அவனை வேலைக்கு போக வேண்டான்னு சொல்லிடு. நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லு. அவனுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நான் வாங்கி தரேன். நான் எதுக்காக சம்பாதிக்கிறேன்? என் பசங்களுக்காகவும் நம்ம வீட்டுக்கு வந்த மருமகளுக்காகவும் தானே நான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்ருக்கேன். அதை புரிஞ்சுக்காம கதிர் நடந்துக்கிட்டா நான் என்ன செய்யறது? இப்போ என் பையனுக்காக கண் கலங்கி நான் தானே இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு கோமதிக்கு சொல்கிறாரு இங்கே பாண்டியன். உடனே இங்கே கோமதி சொல்கிறாங்க, நம்ம பையன் மேலே தப்பே இல்லைன்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் எதுக்குங்க அவன் வேலைக்கு போக வேண்டாம்? அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு சுபாவுக்கு கதிர் நல்லது தான் செஞ்சுருக்கான், மற்றவங்க அதை புரிஞ்சுக்கலனாலும் இப்போ பார்த்தீங்களா கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு அந்த பொண்ணே எல்லாரும் முன்னாடியும் சொல்ல போயிட்டு எல்லாருக்கும் கதிரோட அருமை பெருமை எல்லாம் புரிஞ்சு போச்சு. நம்ம பையனை நினச்சி நம்ம பெருமைப்படணுமே தவிர்த்து இப்படிலாம் நடந்து போச்சுன்னு அவனை வேலைக்கு போக வேண்டான்னு சொன்னாலும் கதிர் நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. கதிர் எல்லாத்துக்குமே நல்லது மட்டும்தான் செய்வான். நம்ம பையனை பற்றி நாமளே புரிஞ்சுக்காம இருந்தால் எப்படி? அவன் எப்பயும் போல வேலைக்கு போகட்டும் அப்படின்னு கதிருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க கோமதி. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, கோமதி நான் சொல்கிறத மட்டும் கேளு. இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தால் சரியாக இருக்காது. முதல்ல கதிரும் இங்கே ராஜியும் நல்லபடியாக படிப்பை முடிக்கட்டும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையில் சேர்ந்து அவங்க வாழ்க்கையை ஆரம்பிக்கட்டும். அதை விட்டுட்டு இப்போவே பிரச்சனையிலேயே இருந்தால் சரிப்பட்டு வராது. நான் சொல்கிறத முதல்ல கதிர்கிட்ட சொல்லி நீ தான் புரிய வைக்கணும். நாளையிலேருந்து உன் பையன் கதிர் வேலைக்கு போகவே கூடாது, புரியுதா அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறாரு கோமதி கிட்ட. இன்னொரு பக்கம் கதிரும் எப்பயும் போல காலேஜுக்கு கிளம்பி வரும்போது கோமதி சொல்கிறாங்க, கதிர் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே கதிரும் அம்மா சொல்லுங்கம்மான்னு கேட்குறாங்க. அந்த சமயம் ராஜியும் வந்து நிற்கிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, நாளையிலேருந்து நீ வேலைக்கெல்லாம் போக வேண்டாம்ப்பா. உங்கள் அப்பா நீ நல்லபடியாக படித்தா போதும், நீ இப்போதைக்கு சம்பாதிக்க வேண்டாம்னு நினைக்கிறாரு. உன் அப்பா சொல்கிறதும் நான் சொல்கிறதும் உனக்கு பிடிக்காது, நீ நினைக்கிற மாதிரி தான் நடந்துப்ப அப்படின்னு எனக்கு தெரியும். ஆனாலும் உனக்கு நடந்த ஒவ்வொரு பிரச்சனையவும் பார்க்கும்போது இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னா நீ ஒழுங்காக படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகணும்னு உங்கள் அப்பா நினைக்கிறாங்க.
ராஜி இப்படி பார்த்துட்டு இருந்தா எப்படி, கதிர்கிட்ட சொல்லி புரிய வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, அத்தை இதே தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், கதிர் என்னவோ கேட்க மாட்டேங்கிறாரு. கதிர் உங்கள் அம்மா அப்பா உங்கள் நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க. என்னதான் இப்போ நீங்கள் அந்த பொண்ணுக்கு உதவி செய்ய போயிட்டு எல்லாரும் உங்களை புகழ்ந்து பாராட்டி பேசினாலும் உங்களுக்கு தானே மனவேதனையாகவும் இங்கே நீங்கள் வீட்டுக்கு வரலன்னு சொல்லி போலீஸ் உங்களை வந்து கூட்டிகிட்டு போனதால் நாங்கள் எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு அழுதோன்றதையும் நீங்கள் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்தால் அத்தையும் மாமாவாலையும் தாங்கிக்க முடியாது. இப்போ நீங்கள் வேலைக்கு போக வேண்டாம், முதல்ல படிப்பில் கவனம் செலுத்துங்க அப்படின்னு ராஜியும் சொல்கிறாங்க. உடனே இங்கே கதிர் சொல்கிறாரு, அம்மா என்ன நீங்கள் என்ன நீங்கள் புரிஞ்சுக்கலையா? நான் எதுவும் தப்பாக செய்யலையே, அந்த பொண்ணுக்கு நல்லது தான் செஞ்சுருக்கேன், அதை அவங்க வீட்டில் உள்ளவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ என்னை பற்றி எல்லாரும் புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க, நான் செஞ்சதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அன்னைக்கு என்னவோ நான் சொன்னதை பொய்ன்னு போலீஸ் நினச்சி என்னை வெளுத்து வாங்கினாலும் இப்போ அந்த பொண்ணே நடந்த எல்லாத்தையுமே சொல்லிருச்சு. அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா. உங்கள் பையன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல, இனி இந்த மாதிரி பிரச்சனை வராமல் நான் பார்த்துக்கிறேன். அதுக்காக வேலைக்கெல்லாம் போக வேண்டான்னு சொல்லாதீங்க. என்னை நம்பி தான் ராஜி இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. ராஜிக்கு தேவையானதெல்லாம் நான் சம்பாதிச்சு வாங்கி கொடுக்கணும், செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சி ஆசைப்படுறேன். ம மறுபடியும் அப்பா எங்கள் மேலே உள்ள கோவத்தில் இப்போ பணம் தரேன், உங்களை நல்லா படிக்க வைக்கிறதுக்கு பணத்தெல்லாம் செலவு செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையில் நான் தானே பணத்தை கொடுத்து படிக்க வச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருன்னா என்னால் தாங்கிக்க முடியாதுமா. நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இப்போ நல்லா தான் இருக்கேன், காலேஜுக்கு கூட கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வா ராஜி அப்படின்னு சொல்லி ராஜியவும் கூட்டிகிட்டு இங்கே காலேஜுக்கு கிளம்பிடுறாரு கதிர். இங்கே பாண்டியனும் பழனியும் கடைக்கு கிளம்பி போகிறாங்க. கடைக்கு வர எல்லாருமே இங்கே கதிர் செஞ்சதை தான் சொல்லி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. அங்கே வர ஒவ்வொருத்தரும் பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, கதிர் உங்களுக்கு மகனாக கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். இங்கே படிக்கும் போதே பார்ட் டைம் வேலை பார்க்குறது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு சுபாவுக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரிலாம் இப்போ யாரும் செய்கிறதில்ல. படிக்கும் போதே உங்கள் பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ரொம்பவே பொறுப்பாக தான் இருக்கான் அப்படின்னு சொல்லி வந்த எல்லாருமே கதிர் செஞ்ச செயலை பாண்டியன் கிட்ட சொல்லி ரொம்ப பெருமையாக பாராட்டி பேசிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்ருக்க அங்கே பாண்டியன் கடையில் இருக்கிற சித்தப்பா சொல்கிறாங்க, பாத்தியாப்பா பாண்டியா, நீ தான் உன் பையன் மேலே எப்பயுமே கோவப்பட்டுட்டு இருப்ப, கதிர்க்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை, இப்போவே கல்யாணம் பண்ணிக்கிட்டா இன்னும் அவன் படிப்பையும் முடிக்கலையே அப்படின்னு கதிர் மேலே ரொம்பவே கோவத்தில் இருந்த. ஆனால் வரவங்க எல்லாருமே கதிரை எவ்வளோ புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க பத்தியா, கதிர் ரொம்ப பொறுப்பான பையன்பா, ஓ நீ சின்ன வயசுல எப்படி இருந்தியோ அதே மாதிரி தான் கதிரும் இருக்கான், அதனால நீ கவலைப்படாத பாண்டியா, எல்லாமே இனி கதிருக்கு நல்லதாக தான் நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் சரிதான் சித்தப்பா, ஆனாலும் கதிரை நினச்சா எனக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. இப்படி ஒரு பிரச்சனை வந்த உடனே என் பையனை மறுபடியும் நான் எப்படி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவனோ, எப்படி உண்மையை நிரூபிப்பனோன்னு நானும் கோமதியும் ஒவ்வொரு நாளும் மன வேதனையில இருந்தோம். ஆனாலும் என் பசங்க செந்திலும் சரவணனும் கதிர்க்காக எவ்வளோ பெரிய வேலை செஞ்சுருக்காங்க தெரியுமா? தான் தம்பியை எப்படியாவது வெளியில் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு கதிரை விட்டு கொடுக்க கூடாதுன்றதுக்காக அந்த பொண்ணை கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வந்து உண்மை என்னன்னு நிரூபித்து கதிரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
இப்படி மூணு பசங்களும் கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். இது தெரியாமல் கதிரை வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு வேற சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆனால் வரவங்க எல்லாரும் கதிரை புகழ்ந்து பேசும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என் மூணு பசங்களும் எனக்கு கிடைச்ச வரமாக தான் நான் நினைக்கிறேன். அவங்க மட்டும் இல்லைன்னு வையேன் இல்லைன்னு வைங்க சித்தப்பா, நான் இப்போ இவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் பசங்களை நினச்சி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாரு பாண்டியன். நம்ம Mother's Love lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை கேட்ட பழனி உடனே இங்கே பாண்டியன் கிட்ட சொல்கிறாரு, மச்சான் நீங்கள் தான் கதிர் மேலே கோவமாக இருக்கீங்க, கதிரை புரிஞ்சுக்காமல் பேசுகிறீங்க. ஆனால் கதிரும் இங்கே வந்து செந்தில் சரவணன் செஞ்ச எல்லாமே எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அங்கே வந்து ஒவ்வொரு நாளும் டிவியில் வந்துக்கிட்டே இருக்கு மச்சான். கதிர் ஒன்றும் இப்போ சாதாரண ஆளெல்லாம் கிடையாது. அவன் எவ்வளோ பெரிய உதவியை அந்த பொண்ணுக்கு செஞ்சுருக்கான்றதை புரிஞ்சுக்கிட்டு கதிரை எல்லாரும் புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க தெரியுமா. இனி நீங்கள் கவலைப்படாதீங்க மச்சான், இங்கே ராஜியை கதிர் நல்லபடியாக பார்த்துப்பான். நீங்கள் எதுக்கு மனசு வேதனைப்பட்டுக்கிட்டு கதிரை வந்து வேலைக்கு போக வேண்டாம்னு நினைக்கிறீங்க? கதிர் வேலைக்கு போனாலும் அவனுக்கு என்ன செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரியும் மச்சான். அவன் எவ்வளோ பொறுப்பாக இருந்திருக்கான். அப்படி இருக்க போய் தானே அந்த பொண்ணை அவங்க அப்பா கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு சொல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான் கதிர். ஆனாலும் உண்மை என்னன்னு தெரிஞ்சதுக்கு காரணம் இந்த செந்திலும் சரவணனும் தான். அதனால் உங்கள் பசங்க மூணு பேரும் நீங்கள் நினைக்கிறத விட நல்லா தான் வருவாங்க பாருங்கள். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நீங்கள் கடையில் இருங்க மச்சான், மற்ற வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். உங்கள் பசங்க அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க மச்சான் அப்படின்ற மாதிரி இங்கே பேசிகிட்ருக்காரு. இன்னொரு பக்கம் இங்கே பாண்டியனுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பாண்டியனை பார்க்க வந்து பாண்டியன்கிட்ட கடையில் வச்சு பேசிகிட்டு இருக்கும்போது கதிரை பற்றி பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கும் பொண்ணு இருக்குது, இந்த உன் பையன் கதிருக்கு மட்டும் கல்யாணம் ஆகாமல் இருந்திருந்தா என் பொண்ணை உன் பையனுக்கே நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பேன், அவ்வளோ நல்ல பையனாக இருக்கான் உன் பையன் கதிர் அப்படின்னு சொல்லி பேச இங்கே பாண்டியனுக்கு சந்தோஷம் தாங்கலை. கோமதியோட அண்ணனுங்க ரெண்டு பேரும் இங்கே கதிரை போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போன உடனே அதை பெரிய பிரச்சனையாக்கி என் பையன் வெளியில் வர மாட்டான், எப்படியும் என் குடும்பத்தை அவமானப்படுத்திடலாம், அதன் மூலமாக பெருசாக சந்தோஷப்படலாம்னு நினச்சாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாருக்கும் என் பையன் எப்படிப்பட்டவன்றது தெரிஞ்சிருக்கு. அதுவும் கதிர், செந்தில், சரவணன் மூணு பேருமே எவ்வளோ பெரிய வேலை செஞ்சுருக்காங்க. வரவங்க என் என்னுடைய எனக்கு தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் என் பசங்களை இவ்வளோ புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. இப்போயாவது என் பசங்களை நான் எப்படி வளர்த்துருக்கேன்னு கோமதியோட அண்ணனுங்க ரெண்டு பேர்த்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இனி என் பசங்களை பற்றி அந்த சக்திவேல் முத்துவேல்னு ஏதாவது பேசுனாங்கன்னா அப்போ தெரியும் நான் யாருன்னுட்டு அப்படின்னு பழனிக்கிட்ட சொல்ல, அதுக்குடனே பழனியும் மச்சான் நம்ம வீட்டில் இருக்கிற கதிராக இருக்கட்டும், செந்தில் சரவணன் அவங்கள மாதிரிலாம் குமார் இல்லை. நீங்கள் பசங்களை நல்லபடியாக வளர்த்துருக்கீங்க, குடும்பம் வந்து ஒத்துமையாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் எங்கள் அண்ணனுங்க அப்படி இல்லை. இங்கே ராஜியவும் கோமதி அக்காவையும் ஏதாவது செய்யணும், அதன் மூலமாக நம்ம குடும்பம் அவமானப்பட்டு நிற்கணும், அதை பார்த்து சந்தோஷப்படணும்னு நினைக்கிறாங்க. நம்ம பசங்களும் குமாரும் ஒன்றா இனி எங்கள் அண்ணனுங்க நம்ம குடும்பத்தை பற்றி பேச தகுதியே இல்லை அவங்களுக்கெல்லாம், நீங்கள் கவலைப்படாமல் வேலையை பாருங்க மச்சான் அப்படின்னு சொல்ல ரொம்ப கதிரை நினச்சி சந்தோஷப்படுறாரு பாண்டியன். கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு கதிரை பற்றின உண்மையை சொல்லி யார் தப்பு செஞ்சாங்க அப்படின்றதையும் சொல்லி இங்கே கதிரை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசின சுபா அவங்க அப்பா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது, அப்பா நான் இப்போ இவ்வளோ சந்தோஷமாக உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணமே கதிரண்ணன் தான். கதிரண்ணனுக்கு நம்ம நன்றி சொன்னாலோ இல்லை மன்னிப்பு கேட்டாலோ போதாதுப்பா. கதிரண்ணன் எனக்கு செஞ்ச எல்லா நல்லதுக்கும் அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டாமாப்பா. நாம் அப்படியே கதிரண்ணனை அங்கேருந்து அனுப்பிட்டோம். அதுக்கப்புறமா நான் கதிரண்ணன்கிட்ட பேசவும் இல்லை. கண்டிப்பாக கதிரண்ணனுக்கு ஒரு பெரிய உதவியை நம்ம செய்யணும்ப்பா அப்படின்னு சுபா அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்க உடனே சுபாவோட அப்பாவும் நானும் அதையே தாம்மா யோசித்தேன். அந்த கதிர் தம்பியோட அப்பா என் பையனை நான் அப்படி வளர்க்கல, கண்டிப்பாக உங்கள் பொண்ணை அவன் கூட்டிகிட்டு போயிருக்க மாட்டான் அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொன்னாங்க. இவங்க கதிர் தம்பி மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லி தேவையில்லாமல் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க குடும்பத்தையே ரொம்ப அவமானப்படுத்திட்டேன். என்னால் அந்த தம்பி எவ்வளோ மனவேதனையில் இருப்பாங்கன்றது நீ சொல்லும்போது எனக்கு நல்லாவே புரியுது. அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டேன், ஆனாலும் அதெல்லாம் பத்தாதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக உனக்கு உதவி செஞ்சு இப்போ நம்ம குடும்பத்தையே இவ்வளோ சந்தோஷப்படுத்திருக்க கதிர் தம்பிக்கு ஏதாவது ஒரு பெரிய உதவியை நான் செய்வேன் அப்படின்னு சுபா கிட்ட சொல்லிட்டு கதிர்க்கு என்ன உதவி செய்யலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு சுபாவோட அப்பா. உடனே சுபாவும் அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, அப்பா நம்ம ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்கோம், இப்போ வரைக்கும் நீங்கள் தானப்பா அந்த ஹோட்டலை பார்த்துக்கிறீங்க, உங்களுக்கும் வயசாயிட்டே போகுது, கதிரண்ணனை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும், கண்டிப்பாக அவர் யாரையும் ஏமாற்ற மாட்டார், அவர் ரொம்ப நம்பிக்கையானவர்ப்பா கதிரண்ணன். அதனால் நம்ம ஹோட்டலுக்கு ஒரு நல்ல மேனேஜராக நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க, ஏன் கதிரண்ணன் நம்ம ஹோட்டலுக்கு ஒரு மேனேஜர் ஆகக்கூடாது? அவர் நல்லா பார்த்து பாருப்பா, ஏற்கனவே வேலைக்காக தானப்பா பார்ட் டைம் வேலைக்காக இங்கே காரெல்லாம் ஓட்டிகிட்ருக்காரு, இன்னும் வேறு ஏதோ வேலை கூட செய்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அப்படி அங்கே இங்கேன்னு வேலை செய்கிறத விட நம்மக்கிட்டேயே வேலை செஞ்சால் அவருக்கு நல்ல சம்பளமும் கொடுக்கலாம், இதை நினச்சி நம்மளும் சந்தோஷப்படலாம்லப்பா. இது நம்ம அவங்களுக்கு செஞ்ச ஒரு உதவியாக இருந்தாலும் அந்த அண்ணனுக்கும் ஒரு வேலை நிரந்தரமாக இருந்தால் நல்லா தானப்பா இருக்கும். படிச்சுக்கிட்டே அவர் வந்து மீதி நேரத்தில் இங்கே வந்து வேலை செய்யட்டும்ப்பா, நம்ம அவருக்கு அவர் எதிர்பார்க்குறத விட அதிகமான சம்பளத்தை கொடுக்கலாம்ப்பா, நம்ம ஹோட்டலில் அவரே மேனேஜராக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி இங்கே சுபா அவங்க அப்பா கிட்ட சொல்ல இதை கேட்டு அவங்க அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாம்மா, நீ மட்டும்தான் எனக்குன்னு இருக்க, என்னாலையும் வெளியில் போய் ஒழுங்காக வேலை பார்க்க முடியல, அதுவும் நீயும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே என்னால் தாங்கிக்கவே முடியல. ஆனால் அந்த கதிர் தம்பி நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காரு, கண்டிப்பாக நீ சொன்ன மாதிரியே அவங்க வீட்டில் போய் நான் பேசுகிறேன். கதிர் தம்பியோட நல்ல மனசுக்கு கண்டிப்பாக இந்த வேலை கதிர் தம்பிக்கு தான். அவர் எதிர்பார்த்ததை விட அதிகமான சம்பளத்தை கொடுத்து அவருக்கு அவர் நமக்கு உத செஞ்ச உதவிக்கு நானும் கண்டிப்பாக அவருக்கு இதை நான் செஞ்சு தான் ஆவேன் அப்படின்ற மாதிரி சுபாவோட அப்பாவும் முடிவெடுக்கிறாரு. அடுத்த நாள் பாண்டியன் பேப்பர் படிச்சுட்டு இருக்கும்போது கதிரை பார்த்துட்டு, கதிர் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், இங்கே வா அப்படின்னு கூப்பிட உடனே கதிரும் அப்பா என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே மெதுவாக போகும்போது ரொம்பவே பாசமாக பாண்டியன் பேசுகிறாரு. கதிர், நீ நல்லா படிக்கணும்ப்பா. நீங்கள் எல்லாரும் நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு தான் நான் ஆசைப்பட்டுட்ருக்கேன். உனக்கு கடையில் வந்து வேலை பார்க்க பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என் பேச்சையும் கேட்க மாட்டேனும் எனக்கு தெரியும். ஆனாலும் உன் மேலே உள்ள பாசத்துலையும் அக்கறையிலையும் சொல்கிறேன், நல்லா சாப்பிடு, நல்லா ரெஸ்ட் எடு. உன்னை இப்படி ஒரு நிலமையில பார்க்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நீ நல்லா படித்து ஒரு பெரிய ஆள் ஆகணுன்றது மட்டும்தான் என்னுடைய எண்ணம். அப்பாவோட ஆசையை நீ நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நான் நல்லா படிப்பேன்ப்பா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆனால் வேலைக்கு மட்டும் போக வேண்டான்னு சொல்லாதீங்கப்பா. எனக்கு வேலைக்கு போய் பழக்கமாயிருச்சு, நான் வேலைக்கு போகணும்ப்பா அப்படின்னு சொல்ல, நீ என்ன வேணாலும் செய், ஆனால் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நான் சொல்கிறேன்ப்பா. உன் மேலே அப்பாவுக்கு அக்கறை இல்லைன்னு மட்டும் நினைக்காத. எனக்கு உன் மேலே நிறைய பாசம் இருக்குது. ஆனாலும் நீ சின்ன சின்ன தப்பெல்லாம் செய்யும்போது தாங்கிக்க முடியாமல் அப்பா உன்னை திட்டிடுறேன், அவ்வளவுதான் அப்படின்னு ரொம்ப பாசமாகவே இங்கே கதிரை கூப்பிட்டு உட்கார வச்சு புரிய வைக்கிறாரு. அந்த சமயம் சுபாவும் அவங்க அப்பாவும் பாண்டியனோட வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக வராங்க. இவங்க ரெண்டு பேரும் வரதை பார்த்த உடனே இங்கே கதிர் வந்து, அப்பா அவங்க வராங்கப்பா அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியன் வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு உபசரிக்கிறாரு. இங்கே சுபாவோட அப்பா கண் கலங்கிக்கிட்டே பாண்டியன் கிட்ட நன்றி சொல்கிறாரு. அப்புறம் என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் பையன் மேலே தப்பு இருக்காதுன்னு நீங்கள் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் என் பொண்ணு மேலே உள்ள பாசத்தில் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்கள் குடும்பத்தையே ரொம்ப அவமானப்படுத்திட்டேன். ஆனால் கதிர் தம்பி, நீங்கள் செஞ்ச உதவியை என்னால் என்றைக்குமே மறக்க முடியாது. அதனால தான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலாமேன்னு வந்தேன்னு சொல்லும்போது அங்கே வந்த கோமதியும் ரொம்பவே கோவமாக சுபாவையும் சுபாவோட அப்பாவையும் பார்த்து, பார்த்தீங்களா என் பையனோட நிலைமையை பாருங்கள், உங்கள் பொண்ணுக்கு என் பையன் உதவி தானங்க செஞ்சான், அதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை வெளுத்து வாங்கி அனுப்பியிருக்காங்க. என் பையனை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் வேலைக்கு கூட போகக்கூடாது, படித்தா மட்டும் போதும்னு ஆசை ஆசையாக வளர்க்குறேன். ஆனால் நீங்கள் என்னடானா இப்படியெல்லாம் செஞ்சுருக்கிறீங்களேங்க. உங்களுக்கு உங்கள் பொண்ணு மேலே எவ்வளோ பாசம் இருக்குமோ அதே மாதிரி தானே எங்களுக்கும் எங்கள் பையன் மேலே பாசம் இருந்திருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் எங்கள் பையன் என்றைக்கும் எந்த தப்பும் செய்யவே மாட்டாங்க, நாங்கள் அவனை அப்படி வளர்க்கவும் இல்லை அப்படின்னு கோமதி ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. ஆனால் கதிர் ரொம்பவே பொறுமையாக, அம்மா நடந்ததை பற்றி பேச வேண்டாமா, நீங்கள் கோவமாக பேசினா மட்டும் என்ன ஆக போகுது, அவங்க நம்ம வீடை தேடி வந்து வீடு தேடி வந்திருக்காங்க, கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருங்க, என்னன்னு கேட்போன்னு சொல்லிட்டு, ஆமாம் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு மெதுவாக கேட்கும்போது இங்கே சுபா சொல்கிறாங்க, அண்ணே நான் தான் அப்பாவை கூட்டிகிட்டு வந்தேன், நீங்கள் எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க, நான் இப்போ குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான் அண்ணே, நீங்கள் உதவி செஞ்ச மாதிரி உங்களுக்கும் ஒரு பெரிய உதவியை செய்யணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பாண்டியனும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும், நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டு கதிர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, ஆனால் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு என் பையன் மேலே தப்பே இல்லைன்னு. அவன் செஞ்ச ஒவ்வொன்றையும் நினச்சி எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் கதிரை, என் பையன் கதிரையும் என் பசங்களையும் அவ்வளோ பெருமையாக பேசுகிறாங்க, எனக்கு இந்த சந்தோஷமே போதுமா அப்படின்னு சொல்ல உடனே சுபாவோட அப்பா கதிரை பார்த்து சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் ஏற்கனவே பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போகிறதா நான் கேள்விப்பட்டேன், அது மட்டும் இல்லாமல் நானும் ஒரு பெரிய ஹோட்டல் வச்சுருக்கேன்ப்பா, அங்கே வந்து மேனேஜருக்காக ஆள் தேடிட்டு இருந்தேன்.
எனக்கு.
உங்களை பற்றி இங்கே சுபா ரொம்பவே பெருமையாக பேசினா, நீங்கள் என் குடும்பத்துக்கும் பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை மாதிரி ஒரு நம்பிக்கையான ஆள் தான் இங்கே எனக்கு வேலைக்கு வேணும் அப்படின்னு நினச்சேன். நீங்களும் இப்போ படிச்சுட்ருக்கீங்க, எப்படியும் படித்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுவீங்க. அது வரைக்கும் நீங்கள் என் ஹோட்டலுக்கு மேனேஜராக வேலை பார்க்கலாம். நீங்கள் எதிர்பார்க்குறத விட அதிகமான சம்பளத்தை நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிருடைய படிப்பு செலவுக்காக ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை கதிர்கிட்ட கொடுத்துட்டு கதிருக்காக அவங்க வேலையவும் கொடுக்குறாங்க. இதை பார்த்த பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் கதிர், இதெல்லாம் வேண்டாம், இந்த பணம்லாம் வேண்டாம், நான் வேணும்னா வேலைக்கு வந்து சேர்றேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே சுபா சொல்கிறாங்க, அண்ணே இந்த தங்கச்சி கொடுத்தா அந்த பணத்தை வாங்க மாட்டீங்களா? என் குடும்பம் இப்போ சந்தோஷமாக இருக்கிறோன்னா அதுக்கு காரணமே நீங்கள் தான். இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றுமே இல்லைண்ணே, இது ஒரு சின்ன உதவி தான், இதை கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கதிர்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக கொடுக்குறாங்க. அவங்க படிப்பு செலவுக்காக கதிரையும் வேலைக்கு வந்து சேர சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியனும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்படி என் பையன் ஒரு நல்லது செய்ய போயிட்டு அவனுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்குது பாத்தியா கோமதி அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே கதிரும், கண்டிப்பாக நான் வேலைக்கு வரேன், அங்கே இங்கேன்னு எத்தனையோ வேலைக்கு போயிட்டுருக்கேன், அதனால் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், இப்படி நீங்கள் கொடுக்குற வேலையே வேண்டான்னு இப்போ சொல்லக்கூடிய நிலமையிலையும் நான் இல்லை அப்படின்னு சொல்ல, தம்பி உனக்கு நீ கவலைப்படாமல் இரு, நீ படிச்சுக்கிட்டே இந்த வேலையை பார்த்து நல்லாவே சம்பாதிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு சுபா. சுபாவோட அப்பா இப்படி சொல்லிட்டு கதிர்கிட்ட பேசிட்டு ரொம்ப சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாரு. இதை பார்த்த உடனே பாண்டியன் கண்கலங்கி போயிருக்காரு. என் பையன் ஏன் எந்த வேலைக்கு போகக்கூடாது, படித்தா மட்டும் போதும்னு நினச்சேன். ஆனால் கதிரோட நல்ல மனசுக்கு வீடு தேடி வந்து பண உதவி செஞ்சது மட்டும் இல்லாமல் வேலையவும் கொடுத்துட்டு போகிறாங்க. இப்படி யாருக்குமே நடக்காது, என் பையன் ரொம்ப கொடுத்து வச்சவன் தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காரு. இங்கே சுபாவோட அப்பாவும் சுபாவும் இங்கே வீடு தேடி வந்து இங்கே கதிரையும் பாண்டியனையும் ரொம்ப பெருமையாக பேசிட்டு போக இது எல்லாத்தையுமே அங்கே நின்று சக்திவேல் முத்துவேல் ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே உடனே குமார் சொல்கிறாரு, அப்பா இந்த பொண்ணு தான்ப்பா காணோன்னு அவங்க அப்பா இந்த கதிர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ என்ன பாண்டியன் தேடி வந்து ஏதோ பேசிட்டு போகிறாங்க, அதுவும் அந்த பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களேப்பா அப்படின்னு சொல்ல பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு, என் பையன் வெளியில் வர மாட்டான், அவன் பெரிய தப்பு செஞ்சுருக்கான்னு சொல்லி என்னென்னவோ பேச்சு பேசுனாங்க. ஆனால் என் பையன் இப்போ படிச்சுட்டு இருக்கும் போதே அவனுக்கு பெரிய வேலைலாம் கிடச்சிருக்கு, அவன் படிப்பு செலவுக்கு பண உதவியெல்லாம் செஞ்சுட்டு போகிறாங்க. இதெல்லாம் அந்த குமாருக்கு கிடச்சிருக்கா என்ன? என் பையனை பற்றி பேச கோமதி உன் அண்ணனுங்க ரெண்டு பேர்த்துக்கும் எந்த தகுதியும் இல்லை, சொல்லி வை அப்படின்னு கதிரை நினச்சி முத்துவேல் சக்திவேலை பார்த்து ரொம்ப கோவமாக கதிரை நினச்சி ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காரு பாண்டியன். இதை பார்த்த ராஜி கண்கலங்கி போயிருக்காங்க. இங்கே உடனே இங்கே கதிரும் அந்த பணத்தை எடுத்து கோமதி கிட்ட கொடுக்க உடனே பாண்டியன் சொல்கிறாரு, கோமதி, அந்த பணத்தை என்ன நீ வாங்கிட்டு இருக்க? அது கதிரும் ராஜிக்கும் உண்டான படிப்பு செலவுக்கான பணம். இந்த ராஜி கிட்ட கொடு. ராஜியால் தான் கதிருக்கு எல்லாமே நல்லதாக நடக்குது. ராஜி நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக இருக்கா, அதனால தான் கதிருக்கு எல்லாமே தேடி வந்து கிடைக்குது அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசி இங்கே கதிருக்கு வந்த பணத்தை ராஜிக்கிட்ட கொடுக்குறாங்க. ராஜி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே கதிர் எல்லாருக்கும் உதவி செய்ய போய் தான் கதிருக்கு ஒரு நல்ல வேலையும் கிடச்சிருக்கு. இனி கண் முழிச்சு வேலை செய்யணும்னு அங்கே இங்கேன்னு போகவும் வேண்டாம். இங்கே கதிருக்கு பிடிச்ச மாதிரியே ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வேலை கிடச்சிருக்கு. இதன் மூலமாக இனி நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். நான் டியூஷன் எடுக்க போகலைனாலும் கதிர் என்னை நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு கதிரை நினச்சி ரொம்பவே பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறாங்க ராஜி. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க மட்டும் இல்லாமல் தெரிஞ்சவங்கன்னு எல்லாருமே கதிரை பற்றியும் செந்தில் சரவணனை பற்றியும் ரொம்பவே பெருமையாக பாராட்டி பேசுகிறதெல்லாம் பார்த்து இங்கே பாண்டியன் சந்தோஷத்தில் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. இங்கே கோமதி மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே கதிரை நினச்சி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. கதிரையும் பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களையும் எல்லாரும் பெருமையாக பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு தாங்க முடியாமல் கோவத்தில் இருக்கிறாரு சக்திவேல்.